ஆச்சாரியரை மீண்டும் ஒரு முறை வணங்கிவிட்டு விடைபெற்றேன். குழந்தையையும் திருமலாதேவியையும் ஆசீர்வதித்தார். வெளியே வரும்போது, எத்திராஜா, ஆச்சாரியர் என்னவோ கட்டாரி எடுத்து வரும்படி சொன்னாரே, என்ன விஷயம்?
சக்கரவர்த்தி, நாம் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் வரை சேர்ந்தே போகப் போகிறோமே, அப்போது சொல்கிறேன்.
காயத்ரி ஒரு தொற்று வியாதியை பரப்பிக் கொண்டிருக்கிறாள்.
என்ன வியாதி?
அது ஒரு வேடிக்கையான வியாதி, பிறகு சொல்கிறேன். இப்போது மறுபடி கோவிலுக்கு போகலாம் வா. பெருமாளின் சந்நிதியை அடைந்த போது ஒரு மேடையை காட்டினார் கோவில் நிர்வாகி.
சக்கரவர்த்தியின் சிலையை வைப்பதற்காக இந்த மேடையை கட்டி தயாராக வைத்திருக்கிறோம். தேவியார் வந்ததும் அவருக்கும் சேர்த்து சிலை வைக்கலாம் என்பது சக்கரவர்த்தியின் விருப்பம் என்றார்கள். இப்போதுதான் தேவியார் வந்து விட்டார்களே.
என்று கூறி திருமலாதேவியை நோக்கி புன்னகை செய்தார். அந்த வெற்று மேடையை ஒரு கணம் உற்று பார்த்தேன். என் மனதுக்குள் என்னென்னவோ எண்ணங்கள் ஓடின. தேவியார் வந்துவிட்டார், மெய்தான். ஆனால் நான் நினைத்தது இந்த தேவியையா? அல்ல, அவள். பிரம்மாண்டமான வெண்கல மணிகள் டனால் டனால் என்று சப்தித்து நான் இருப்பது புனிதமான இடம் என்பதை ஞாபகம் ஊட்டின. இறைவனின் திருவடிகளில் சரணாகதி செய்யும் ஸ்லோகங்களை பாராயணம் செய்து கொண்டிருந்தார்கள் ஆன்றோர்கள். திருவேங்கடவா, நீ கருணை கடல், எளியவர்பால் அன்பு நிறைந்தவன், எல்லாம் அறிந்தவன், எங்கள் தலைவன். எங்களை உனக்கு அடியார்களாக நீயே செய்து கொள்ள வேண்டும். திருமகள் அன்பன் நீ, உன் திருவடிகளை சரணடைகிறேன். பதினாறு வகையான தானங்களை செய்து முடித்து வெளியே வந்து இந்த திருக்கோவிலில் என் முன்னோர்கள் நிகழ்த்தியுள்ள சிற்ப அதிசயங்களை பார்த்தபடி ரங்கநாயக்கலு மண்டபத்தை அடைந்தேன். இரண்டு நூற்றாண்டுகளுக்கு முன்பு மாலிக்காப்பூர் தட்சிண பாரதத்தின் மீது படை நடத்தின சமயம் அவனுடைய சூறையாடல்களுக்கு பயந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதரின் உற்சவ மூர்த்தியை சில காலம் இந்த இடத்தில் கொண்டு வந்து பத்திரப்படுத்தியிருந்தார்கள். அச்சம் நீங்கிய பின்னர் மீண்டும் ஸ்ரீரங்கத்துக்கே எடுத்துச் சென்று விட்டார்கள். மூர்த்தி இல்லாவிட்டாலும் அவரால் புனிதமடைந்த சந்நிதியை சேவித்தோம். சடாரியும் தீர்த்தமும் பெற்றுக்கொண்ட பின் அம்மாவுடனும் மற்றவர்களுடனும் பிராகாரத்தில் அமர்ந்து பிரசாதமாக வந்த சர்க்கரை பொங்கலை சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது அன்னையாரை கேட்டேன். என்னம்மா, ஆச்சாரியாரை ஏதோ சைவர் வைஷ்ணவர் என்றெல்லாம் சொல்லி பயமுறுத்தினீர்களே, நமது முன்னோர்கள் சைவர்களாக இருந்தார்கள் என்று வேறே ஏதோ சொன்னீர்கள், என்ன விஷயம் அது?
உனக்கு தெரிந்திருக்கும் என்று நினைத்திருந்தேன். ம்.
என்று சொல்லி அம்மா சிரித்தார். பிறகு அதை சொன்னார்.
அது கர்ண பரம்பரையாக வழங்கி வந்த கதை. விஜயநகர சாம்ராஜ்யத்தின் தொடக்க காலத்தில் விருபாட்ச சக்கரவர்த்தி பல உறவினர்களுடன் போராடி ஏராளமான உயிர்களை பலிவாங்கி சிம்மாதனத்தை கைப்பற்றியவர். இறந்து போன ராஜ குடும்பத்தினரின் ஆவிகள் அந்த அரண்மனையில் பிசாசுகளாக உலவி வந்தனவாம். பயந்து போன விருபாட்சர் அந்த அரண்மனையை காலி செய்துவிட்டு வேறு அரண்மனைக்கு போய்விட்டாராம். அப்பொழுது அவர் சைவ சமயத்தை சார்ந்தவராக இருந்தவராம். ஆனால் விஜயநகரத்துக்கு வந்த இரண்டு பௌராணிகர்களுக்கு சக்கரவர்த்தி வேறொரு அரண்மனைக்கு போய்விட்ட விஷயம் தெரியாது. வைணவர்களான அவர்கள் பழைய அரண்மனைக்கு போயிருக்கிறார்கள். அங்கே இறந்து போன மன்னர்குல வாரிசுகள் பிசாசுகளாக நடமாடிக் கொண்டிருப்பதையும் சிம்மாசனத்தில் உட்கார்ந்து தர்பார் நடத்துவதையும் கண்டு அவர்கள் உயிருள்ள ராஜாக்கள் என்று எண்ணி ராமாயண காலட்சேபம் செய்தார்கள். தசரத குமாரனின் திருக்கதையை மூன்று நாள் கேட்டு முடித்ததும் அந்த பிசாசுகளுக்கு பிசாசுத்தன்மை போய் நற்கதி கிடைத்து விட்டதாம். ராமாயணத்தை கேட்டதால் நாங்கள் புண்ணியம் பெற்றோம் என்று சொல்லி சந்தோஷமாக அந்த பௌராணிகர்களுக்கு ஏராளமான பொற்காசுகள் தானம் செய்துவிட்டு மறைந்து போனார்களாம். அந்த இரண்டு பௌராணிகர்களும் புதிய அரண்மனைக்கு வந்து சக்கரவர்த்தி விருபாட்சரிடம் இந்த தகவலை தெரிவிக்க, ராமாயணத்திற்கு இத்தனை மகிமை இருக்கிறதா என்று பிரமித்து போனார். மறுபடியும் அவர்களை ராமாயணம் சொல்ல சொல்லி கேட்டு மனமகிழ்ந்து மன்னர் வைணவ சமயத்தில் சேர்ந்து கொண்டாராம். வைணவ மார்க்கத்தை பரப்புவதற்காக கற்பனை செய்யப்பட்ட கதையாக இது இருக்கலாம். ஆனால் விருபாட்சருக்கு முன்னால் விஜயநகர மன்னர்கள் சைவர்களாக இருந்தார்கள் என்பதும் அவர் காலம் தொட்டு வைணவர்களாக மாறினார்கள் என்பதும் உண்மையே.
எதுவானால் என்ன, அதை நினைவூட்டி ஆச்சாரிய வெங்கட தாத்தையாவிடம் மனமாற்றம் ஏற்படுத்திவிட்டார் என் அன்னை. வந்த நோக்கம் நிறைவேறிய மகிழ்ச்சியுடன் இன்னும் பல கஷேத்திரங்களை தரிசித்துவிட்டு தலைநகருக்கு திரும்பினோம். செல்வன் திருமலையை தூக்கி கொஞ்சும் போதெல்லாம் என் மனதில் ஓர் எண்ணம் உருவாகி வரவர வலுப்பெற்றது.
அன்று நான் திருமலாதேவியை பார்க்கச் சென்றபோது கூண்டில் இருந்த பச்சை கிளியுடன் கொஞ்சிக் கொண்டிருந்தாள் அவள். ஒரு வினாடி அவளுக்கும் இந்த கிளிக்கும் அதிக வித்தியாசமில்லை என்று எண்ணிக்கொண்டேன். தங்க கூண்டில் இருக்கிறது என்றாலும் கூண்டு கூண்டுதான். திருமலாதேவியும் அப்படியே அரண்மனையின் சுக போகங்களுடன் விஜயநகர சக்கரவர்த்தியின் பட்டத்து அரசி என்ற மாபெரும் சிறப்பு பெற்றிருந்த போதிலும் இவளும் ஒரு கைதி போல கூண்டு கிளி போலத்தான் வாழ்கிறாள். பழமும் தானியமும் ஏராளமாக கிடைக்கிறது கிளிக்கு. ஆனால் தனிமை வாழ்வுதான். அதே வாழ்க்கை திருமலா தேவிக்கும். உடுக்கவும் ருசிக்கவும் அணியவும் இருக்கவும் எண்ணற்ற வசதிகள். வறுமை கிடையாது. ஆனால் வெறுமை இருக்கிறது, தனிமை இருக்கிறது. இல்லறம் என்ற இனிமை இல்லாமல் சந்நியாசினி போல வாழும் திருமலாதேவியை கவனித்தபடியே வாசலில் நின்றேன்.
கிருஷ்ணா, கிருஷ்ணா
என்று அகவியது கிளி.
சீச்சி, என் பர்த்தாவின் பெயரை நானே சொல்லக்கூடாது, நீ சொல்லலாமா?
என்று விரலை கூண்டுக்குள் நீட்டி செல்லமாய் அதன் தலையில் தட்டினாள் திருமலாதேவி. என்று சொல்லியது கிளி. சபாஷ் என்று அதை பாராட்டி நான் கையை தட்டியதும் என்னை கவனித்தாள் திருமலா தேவி. வெட்கத்துடன் தலை குனிந்து புன்னகை செய்தாள். திருமலா, விரலை இப்படி நீட்டு காட்டினாள். மருதாணி கோலங்கள் அந்த சிவந்த விரல்களை அலங்கரித்திருந்தன. நல்ல காலம், கையை கொத்தவில்லை. நான் ஒரு முறை கிளியிடம் கொஞ்சம் போய் என் விரலை பதம் பார்த்து விட்டது. நீ ஜாக்கிரதையாக இரு
இது நான் செல்லமாக வளர்க்கும் கிளி, கொத்தாது. அப்படியே கொத்தினாலும் அது சுகமான வலியாகத்தான் இருக்கும்
என்றவள் என்னை அர்த்தமுள்ள பார்வையுடன் பார்த்து,
இன்பம் கலந்த வேதனைகளும் வாழ்க்கையில் சில உண்டு சக்கரவர்த்தி.
இரு பொருள்பட அவள் பேசுவது எனக்கு புரிந்தது. அந்த பேச்சை மாற்றி, ஆ தேவி, நான் ஸ்ரீவில்லிபுத்தூர் வரையில் போய் வரப்போகிறேன்.
தெரியும் சக்கரவர்த்தி. ஆச்சாரிய வெங்கட தாத்தையா அங்கிருந்து ஒரு கட்டாரியை எடுத்து வரச் சொன்னார் என்று கேள்விப்பட்டேன். ஆச்சாரியாரின் கட்டளையை நிறைவேற்ற வேண்டியது தங்கள் கடமையாயிற்றே.
அவள் சொல்ல தயங்கியதை நான் பூர்த்தி செய்தேன். ஆச்சாரியரின் கட்டளைக்காக மட்டுமல்ல, என் சொந்த சந்தோஷத்துக்காகவும் தான் செல்கிறேன். அதை நினைத்தால் கொஞ்சம் வெட்கமாக கூட இருக்கிறது.
இதில் வெட்கப்பட என்ன இருக்கிறது சக்கரவர்த்தி? முன்பு எவ்வளவோ முறை நான் சொல்லிவிட்டேன், இப்போதும் சொல்கிறேன். தாங்கள் மகிழ்ச்சியுடன் இருந்தால்தான் சாம்ராஜ்யம் மகிழ்ச்சியாக இருக்கும். உற்சாகமாக புறப்படுங்கள் சக்கரவர்த்தி. ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போய் அந்த கட்டாரியை எடுத்து வாருங்கள். அதில் என்ன மர்மம் அடங்கியிருக்கிறதோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் அதன் பின் நீங்கள் சின்னாதேவியை மணந்து ஆனந்தமாக இருக்கப் போகிறீர்கள். அது எனக்கு நிச்சயமாய் தெரிகிறது.
அவள் கண்களை பார்த்தேன். சஞ்சலம் துளியும் இல்லாமல் குழந்தையின் கண்களைப் போல கள்ளம் கபடமற்று இருந்தன.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.